வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில டாபிக்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் வர 20ஆம் தேதியிலிருந்து உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சாருன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. எதுக்காக? அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை உடனடியாக வந்து செயல்முறைப்படுத்தணும், ரொம்ப காலதாமதம் ஆயிருச்சு, உடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டு. ரெண்டாவது, இந்த திட்டத்துக்காக குழாய் பதிக்க நிலம் கொடுத்துருப்பாங்களே, அந்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு இன்னும் வழங்கப்படலை, அதை உடனடியாக வழங்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. மூணாவது டிமாண்ட் என்ன அப்படின்னா, அணைகள் பாதுகாப்பு சட்டப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அணைகளை பாதுகாக்க ஒரு கமிட்டி வந்து தமிழக அரசாங்கம் போடணும் அப்படின்னு இந்த மூன்று டிமாண்டை வலியுறுத்தி வர 20லிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சாரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா முத்துசாமி அவர்கள், அமைச்சர் முத்துசாமி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் அவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை வந்து வாபஸ் வந்து வாங்கணும், கவர்மெண்ட் இந்த சப்ஜெக்ட்ல வந்து ஆலோசனை வந்து நடத்திக்கிருக்கு, கூடிய விரைவாக அத்திக்கடவு அவினாசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், அதனால அண்ணாமலை அவர்கள் அவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து வாய்ஸ் வந்து கொடுத்திருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ வந்து தமிழக அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, வர 17ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு வந்து அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை வந்து தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைப்பாரு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 1916 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த அத்திக்கடவு அவினாசி திட்டம் வந்து இன்னைக்கு தொடங்கப்பட இருக்கு. ரொம்ப ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை அத்திக்கடவு அவினாசி திட்டம். தண்ணீர் வீணாகுது பார்த்தீங்களா, அங்கிருந்து பம்ப் மூலமாக அதை வந்து எடுத்து எங்கே தண்ணீர் தேவைப்படுதோ அங்கே வந்து கொடுக்கறது தான் இந்த அத்திக்கடவு அவினாசி திட்டத்துடைய டார்கெட்டு. 1045 நீர்நிலைகளை நிரப்ப இதன் மூலமாக ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த திட்டம் வந்து இன்னைக்கு வந்து தொடங்கப்படலை, போதுமான தண்ணீர் வந்ததுனால தான் திட்டம் வந்து தொடங்கப்படுது. ஒரு நாளை கூட வீணாக்காம இந்த திட்டத்துக்காக அதிகாரிகள் இரவு பகலாக வேலை செஞ்சிருக்காங்க. அண்ணாமலை இந்த புரொட்டஸ்ட்டை அறிவிச்சதுனால தான் தமிழக அரசாங்கம் அவசர அவசரமாக ஆலோசனையெல்லாம் நடத்தி இப்போ வந்து இன்னைக்கு வந்து இதை வந்து தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்கு சோசியல் மீடியாவில் வந்து போய்க்கு இருந்துச்சு. மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காகலாம் இதை வந்து நாங்கள் வந்து தொடங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. பாஜகவினர் அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் இவ்வளவு நாள் ஏன் வந்து ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆயிருச்சு, 3 வருஷத்தை வந்து தாண்டிருச்சு, இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து இந்த திட்டத்தை தொடங்குறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளலை. அண்ணாமலை உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சதுனால தான் உண்ணாவிரதம் இருந்தால் அது ஒரு பெரிய நேஷனல் லெவலில் ஒரு பெரிய இஷ்யூ ஆயிரும், திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் டக்கு டக்குன்னு ஆலோசனையெல்லாம் நடத்தி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட ஆலோசனை கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வந்து நடத்தினீங்க, அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நடத்தினாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை போராட்டத்தை அறிவிச்சிருக்காருங்கிறதுக்காகலாம் நாங்கள் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு மினிஸ்டர் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் நம்பர் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமூக வலைதளத்தில் சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் ஃபேக்கான செய்தியை வந்து பரப்பி விட்டு இருக்காங்க. என்னன்னா, வயநாடுல வந்து லேண்ட்ஸ்லைடு வந்துச்சு பார்த்தீங்களா, நிலச்சரிவு வந்துச்சுல, அந்த நிலச்சரிவில் மீட்பு பணியை மேற்கொள்வதற்காக நம்மளுடைய ராணுவ வீரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு பாலம் வந்து அமைச்சாங்க. கேள்விப்பட்டிருப்போம், இரும்பு பாலம் வந்து அமைக்கப்பட்டுச்சு. அந்த இரும்பு பாலம் தான் மீட்பு பணிக்கு மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுச்சு அப்படிங்கிறத நம்ம சேனல்லேயே அடிக்கடி நம்ம வந்து பேசிட்டோம். இப்போ என்ன ஃபேக்கான நியூஸ் பரப்பி விடப்படுது அப்படின்னா, வயநாட்டில் இப்பயும் மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இந்த கனமழை காரணமாக ராணுவ வீரர்கள் போட்ட அந்த பாலம் இருக்குல்ல, இரும்பு பாலம், அதை அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி பரப்பப்படுது. உண்மை என்ன அப்படின்னா, கனமழை பெய்கிறது, வயநாட்டில் மழை பெய்கிறது உண்மைதான். ஆனால் ராணுவ வீரர்களுடைய அந்த பாலத்துக்கு எந்த சேதமும் இல்லை. அது இப்பயும் கம்பீரமாக வயநாட்டில் ராணுவ வீரர்கள் போட்ட இரும்பு பாலம் இருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது ரெண்டு. ஸோ சும்மா ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக ராணுவ வீரர்கள் கஷ்டப்பட்டு போட்ட அந்த இரும்பு பாலத்தை வந்து கொச்சைப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத மக்களுடைய ஒரு டிமாண்டாக இருக்குது. இது டாபிக் நம்பர் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேஷனல் அவார்டு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. திரைத்துறைக்கான நேஷனல் அவார்ட்ஸ் வழங்குவாங்க பார்த்தீங்களா, அது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகர் விருது யாருக்கு போயிருக்கு அப்படின்னா, ரிஷப் செட்டி இருக்காரு பார்த்தீங்களா, காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருப்போம், செம படம். அந்த படத்தில் நடித்த ரிஷப் செட்டி அவர்களுக்கு தான் சிறந்த நடிகருக்கான விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த படமாகவும் காந்தாரா வந்து செலக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்குறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் செல்வன் பார்ட் 1 இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தமிழ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் சிறந்த படமாகவும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் சிறந்த பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கான அவார்டு பார்த்தீங்க அப்படின்னா AR Rahman அவர்களுக்கு அந்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1 படத்துக்காக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த கொரியோகிராஃபி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவார்டு தனுஷ் நடித்த திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து சிறந்த கொரியோகிராஃபி அவார்டு வந்து போயிருக்கு. என்ன டிபேட்டு அப்படின்னா, இங்கே வந்து இந்த நேஷனல் அவார்ட்ஸில் வந்து பாலிடிக்ஸ் வந்து கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. எப்படி வந்து வெற்றிமாறன் இயக்குன விடுதலை படத்துக்கு வந்து ஏன் வந்து விருது அறிவிக்கப்படலை, அயோத்தி அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சுல அந்த படத்துக்கு ஏன் வந்து விருது வந்து அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. ஸோ இப்போ இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.